அனைவருக்கும் வணக்கம். இன்று கந்த சஷ்டி விரதம் மூன்றாவது நாள். இந்த மூன்றாவது நாளில் எந்த ஒரு அரக்கனை வதம் செய்ய வேண்டும் என்றால், கடும் பற்று என்ற அந்த ஒரு மூன்றாவது அரக்கனை நம்மிடம் இருந்து நாமே வதம் செய்ய வேண்டும். நான் சொல்லியிருக்கிறேன், முதல்ல முதல் அரக்கன் பேராசை, இரண்டாவது அரக்கன் சினம், இன்னைக்கு மூணாவது நாள் இல்லையா? அந்த மூன்றாவது நாளில் நீங்கள் கண்டிப்பாக கடும் பற்று என்ற ஒரு அரக்கனை வதம் செய்யத்தான் வேண்டும். இதை கண்டிப்பாக நீங்கள் பின்பற்ற வேண்டும். ஏனென்றால் இந்த கடும் பற்று மன அமைதியை குலைத்துவிடும். எதை பார்த்தாலும் ஆசைங்க, சொல்ல முடியாத ஒரு பற்று. யாருக்குமே இந்த பொருள் கிடைக்கக்கூடாது, எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது தான் கடும் பற்று. அது நமக்கு தேவையோ தேவையில்லையோ அதை பற்றிலாம் கவலை இல்லை சிலருக்கு. மொத்தத்தில் அதை நான் எடுத்துக்கணும், மற்றவர்கள் உபயோகப்படுத்தக்கூடாது. இது எவ்வளோ பெரிய கொடிய குணம் பாருங்களேன். இது கண்டிப்பாக இப்போ நம்மக்கிட்ட இருக்கவே கூடாது. நம்ம ஒரு நல்ல பாதையில் போகிறோம் அப்படின்னா இந்த கடும் பற்றுன்ற அரக்கனை ஒரு நீங்கள் வந்து ஒரு நல்ல சக்தி, அதாவது அந்த மூணாவது சக்தி, அந்த விட்டு கொடுத்தல் என்கின்ற அந்த ஒரு சக்தியை வளர்த்து கொண்டு இந்த கடும் பற்றை வதம் செய்ய வேண்டும். இப்ப பாருங்க, கொடிய அரக்கன்களும் நமக்குள்ளதான் இருக்கிறாங்க, நல்ல சக்திகளையும் நம்மளாலதான் உருவாக்க முடியும். கண்டிப்பா அந்த விட்டு கொடுத்தல், ஒரு மூணு பொருள் இருக்குங்க, ஒரு நாலு நபர்கள் நம்ம இருக்கிறோம், ஆனா அந்த இடத்துல ஒரு மூணு பொருள் தான் இருக்கு. கண்டிப்பா யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். அப்ப என்ன பண்ணணும், நம்ம ஒரு நல்ல பாதையில போகணும்னு நினைக்கிற நம்ம என்ன பண்ணணும், உடனடியா அதனுடைய தேவை நமக்கு இல்லை அப்படின்னு தெரியும் பட்சத்துல, எனக்கு இது வேண்டாம், தேவைப்படும் நபர்கள் நீங்க எடுத்துக்கோங்க, எனக்கு இந்த பொருளுடைய தேவை இப்ப கிடையாது, அதனால இது எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி நீங்களா வந்து முன் வந்து அதை விட்டு கொடுக்கணும். கேட்கக்கூடாது, அவங்க உங்ககிட்ட வந்து கெஞ்சுற அளவுக்குலாம் நடக்கக்கூடாது. அதுவுமே ஒரு தவறான எண்ணம் தானே. மற்றவர்கள் நம்மிடம் வந்து கெஞ்ச வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம் என்றால் அதுவும் நமக்கு தவறான ஒரு எண்ணம் கொண்ட நபராகத்தான் நாம் இருப்போம். அப்ப பாருங்க, நம்மளாவே இப்ப நான் இருக்கிறேன் அப்படின்னா, நாங்கள் நாலு பேர் ஒரு நட்பு வட்டாரத்துல இருக்கிறோம் அப்படின்னா, மூன்று பொருள் இருக்கும் பட்சத்துல நல்ல எண்ணம் நல்ல பாதை நோக்கி போறோன்னா உடனடியா அந்த தேவை எனக்கு குறைவாகத்தான் இருக்கு. அப்படியே தேவை என்றாலும் அதை என்னால் வேறு வழியில் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அதை விட்டு தரலாம்.
என்னங்க இப்ப விட்டு கொடுக்கறதுலன்னா என்ன ஆயிட போகுது? இல்ல ரொம்ப அவசரம், அது இருந்தாதான் என்னால சில வேலைகள் செய்ய முடியும் அப்படின்ற பட்சத்துல நீங்க அதை அன்பா பணிவோடு எடுத்து கூறுங்க. அதையுமே அதுக்குள்ள உங்களை தவிர்த்து மீதம் இருக்கின்ற அந்த மூன்று நபர்களில் யாராவது ஒருவருக்கு இந்த விட்டு கொடுத்தல் குணம் இருக்கும். அவங்க நீங்க சொல்றதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அதை விட்டு கொடுக்கலாம். இல்ல உங்களை விட அதிகமா அந்த மூன்று நபர்களுக்கு அந்த பொருள் தேவைப்படுதுன்னா கண்டிப்பா நீங்க விட்டு கொடுங்க, தப்பே இல்லை, பாத்துக்கலாம், அடுத்த முறை பாத்துக்கலாம். இப்படிதாங்க அந்த குணத்தை நீங்க வளர்த்துக்கணும். நான் ஏன் விட்டு தரணும், எனக்கு தேவை அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ரொம்ப கடினமான செயல்தான் இந்த விட்டு கொடுத்தல். நான் சொல்றேன், நான் அதை ரொம்ப சுலபமா சொல்லிட்டேன். ஆனா அதை நீங்க கடைபிடிக்கும் பொழுது உங்களுடைய மனம் அதுக்கு விட்டு கொடுக்குற தன்மைக்கு வரலை அப்படின்னாலும் பரவாயில்லை, நீங்க இந்த யோகம் என்ற பயிற்சி, தவம் என்ற பயிற்சி, தியானம் என்கின்ற இந்த பயிற்சியை தினந்தோறும் செய்யும் பொழுது உங்களை அறியாமல் உங்கள் மனம் மாறும், குணமும் மாறும். குணத்தை மாற்றுவது தாங்க இந்த யோகம். சிலருக்கு அது ஒரு கடினமான செயலாதான் இருக்கும். அது போக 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 எங்களை மாதிரி ஆட்களோட பழகும் பொழுது நாங்கள் அதை சொல்லி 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 அவங்களுக்கு அந்த விட்டு கொடுக்குற தன்மையும் வளர்த்து விடணும். நீங்கள் கேட்கலாம், எல்லா நேரத்துலையும் நான் விட்டு கொடுக்கணுமா அப்படின்னு. உங்களுக்கு தேவைப்படும் பொருளை நீங்கள் பொறுமையாக எடுத்து சொல்லி பொறுமையாக புரிய வச்சு அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இல்லை முடியல, முடியாத பட்சத்தில் எதிராளிகள் எப்படி வேணா இருப்பாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப கடும் பற்று கொண்டவர்களாக இருக்கும் பொழுது நம்ம அவங்களோட வாதாட வேண்டாங்க. வேண்டான்ற நான் அந்த இந்த வாதாடுற தன்மைக்கே நீங்க போகாதீங்க. அது நமக்கு தேவையில்லை. கிடைக்கும் நமக்கு வேற வழியில, நமக்கு நல்ல வழியில நம்மளை தேடி வரும். நம்ம விட்டு கொடுக்குற குணத்தை கண்டிப்பா வளர்த்துக்கணும். அது பெரிய சக்திங்க. அது வந்து ஒரு நாள்ல வராது. எந்த ஒரு நல்ல குணமும் ஒரே நாள்ல நம்ம கிட்ட வராது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே பழகி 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 அதுவாகவே மாறிடுவோம். அப்ப பாருங்க, அந்த ஒரு கடும் பற்று என்ற அந்த ஒரு மூன்றாவது அரக்கனை அந்த சக்தி, எந்த சக்தி வந்து வதம் செய்யும்? விட்டு கொடுத்தல் தான். சக்தி தாங்க ஜெயிக்கும். கண்டிப்பா விட்டு கொடுப்பவர் கெட்டு போவது இல்லை. நமக்கு விட்டு கொடுக்குற குணம் வந்துடுச்சு அப்படின்னாலே நம்ம நம்மளுடைய அறிவு பெருகிடுச்சு தானங்க அர்த்தம். நமக்கு அறிவு இருக்கு, நமக்கு தன்னம்பிக்கை இருக்கு, நம்ம எதை வேணா சாதிப்போம். கண்டிப்பா நீங்க விட்டு கொடுத்தல் குணத்தை வளர்த்துக்கோங்க. யாருக்கிட்டையும் போய் எதிர் எதிர நின்று வாக்குவாதம் பண்ணாதீங்க.
விட்டு கொடுத்தல் ஒரு மூன்றாவது பெரிய சக்தி நம் மனதில் உருவாக வேண்டும். மூன்றாவது அரக்கன் கடும் பற்று. கண்டிப்பாக அந்த கடும் பற்று நம்ம விட்டுடலாம். நமக்கு தேவை சக்தி தான் தேவை. அது அந்த மாபெரும் சக்தி. நன்றி.